Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை படிப்பதற்காக லண்டன் சென்றிருக்கக்கூடிய வேளையில அவர் பற்றி எந்த செய்திகளுமே இப்ப செய்தித்தாள்கள்ல வருவதில்லை, அவர் எந்த அறிக்கையும் விடுவதில்லை. இந்த சூழ்நிலையில கிறிஸ்தவர்கள் மற்றும் இந்துக்களுக்கு எதிராக மத வெறுப்பை இவர் தூண்டுகிறார், மத பொய் பிரச்சாரத்தை பரப்புகிறார் அப்படின்னு சொல்லி piyush manush அவர்கள் இவர் மீது ஒரு வழக்கை தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு என்பது கடந்த செப்டம்பர் ஒன்பதாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் வந்தது. உச்சநீதிமன்றத்துல இந்த வழக்குல தமிழ்நாடு அரசையும் ஒரு மனுதாரராக சேர்க்க சொல்லி அண்ணாமலை வந்து ஒரு மனுவை போட்டிருக்கிறார். ஏன் தமிழ்நாடு அரசை இதுல மனுதாரராக சேர்க்க சொல்லியிருக்கிறார்? இந்த வழக்குல என்ன நடந்துச்சு கொஞ்சம் விரிவா சொல்லுவேன்.
இதே வழக்கில் அண்ணாமலை மீது வழக்கை பதிவு செய்து கொள்ளலாம் என்கிற உத்தரவையே அனுமதியாக தமிழ்நாடு அரசு தான் கொடுத்தது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு. அப்போது இதே அண்ணாமலை இப்போது கூட அவருடைய எக்ஸ் தளத்தில் நீங்கள் அந்த பதிவை தேடி பார்த்தால் கிடைக்கும். என்னையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய காரியகர்த்தாக்கள், அப்படித்தான் அவர் அந்த வார்த்தையிலே குறிப்பிட்டிருந்தார், காரியகர்த்தாக்களையும் முடக்குவதற்காக காவல்துறையை வைத்து பல்வேறு வழக்குகளில் எங்களை சிக்க வைப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள், சதி நடக்கிறது என்று இந்த வழக்கு குறித்து தான் சொன்னார். எந்த அண்ணாமலை தமிழ்நாடு அரசு தன்னை முடக்க பார்க்கிறது, தமிழ்நாடு அரசு தன் மீது வழக்கு பதிவு செய்ய அனுமதி வழங்கி இருக்கிறது என்று சொன்னாரோ, அதே அண்ணாமலை இப்போது வந்து தமிழ்நாடு அரசை நீங்களும் இந்த வழக்கிலே சேர்ந்து கொள்ளுங்கள் என்று கேவியட் மனு தாக்கல் செய்கிற அளவுக்கு அவர் கீழே இறங்கி வந்திருக்கிறார். தவறாகவே இந்த வழக்கை புரிந்து கொண்டிருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன். அதுல இன்னும் கூடுதலாக சொல்ல வேண்டிய செய்தி என்னவென்று சொன்னால், இவர் அந்த வழக்கிலே தமிழ்நாடு அரசையும் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். தமிழ்நாடு அரசு தான் வழக்கு பதிவு செய்வதற்கு ஏற்கனவே அனுமதியை கொடுத்திருக்கிறது. இதுல இரண்டு முரண்பாடுகள் இருக்கிறது. எதற்காக இவ்வளவு முரண்பாடுகளோடு அண்ணாமலை இந்த வழக்கை அணுகுகிறார் என்று சொன்னால், அண்ணாமலைக்கு நன்றாகவே தெரியும் இந்த வழக்கில் உச்சபட்ச தண்டனை என்பது ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை. அண்ணாமலை பேசியதற்கான எல்லா ஆதார சான்றிதழ்களையும் நீதிமன்றத்தில் ஒப்படைத்து விட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தீபாவளிக்கு முன்பாக அண்ணாமலை ஒரு யூடியூப் சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்கிறார். அந்த இன்டர்வியூல அவர் என்ன சொல்றாருன்னா, தீபாவளி போன்ற இந்து மக்களினுடைய மத வழிபாடுகளை முடக்குவதற்காக கிறிஸ்தவ மிஷினரிகள், அந்நிய சக்திகள் இங்கே இந்தியாவில் பணத்தை இறைத்து வெடி வெடிக்க கூடாது, வெடி வெடித்தால் அது வந்து சுற்றுச்சூழலுக்கு ஆபத்து என்பது போன்ற ஒரு வழக்கை பதிவு செய்கிறார்கள். இதற்கு முழுக்க முழுக்க காரணம் கிறிஸ்தவ மிஷினரிகள் தான். கிறிஸ்தவ மிஷினரியை சார்ந்தவர்கள் தான் இந்த வழக்கை பதிவு செய்து இந்துக்களினுடைய தீபாவளி பண்டிகை கொண்டாடக்கூடாமல் தடுக்கிறார்கள்னு ஒரு நேர்காணல கொடுக்கிறாரு. ஆனா உண்மையான நிலவரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சுப்ரீம் கோர்ட்ல அருண் கோபால் என்கின்ற அர்ஜுன் கோபால் என்கின்ற நபர் அந்த வழக்கை தாக்கல் செய்யறாரு. அதுல அர்ஜுன் கோபால் யாருன்னா சங் பரிவாரோடு நெருக்கமாக தொடர்புடைய ஒருவராகவே அறியப்படுபவராக இருக்கிறார் என்பது கூடுதலான செய்தி. ஆர் எஸ் எஸ் ஐ சேர்ந்த அர்ஜுன் கோபாலே வழக்கை தாக்கல் செய்கிறார். ஏன் அந்த வழக்கை தாக்கல் செய்கிறார் என்பதற்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்கிறது. அவர் என்ன பண்றாருன்னா, தனக்கு வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தில், பீகார் மாநிலத்தில், இன்னும் கூடுதலாக இரண்டு மாநிலங்கள், மொத்தம் நான்கு மாநிலங்களில் சீன பட்டாசுகளை இறக்குமதி செய்வதற்கான உரிமத்தை கோருகிறார். சீன பட்டாசு இறக்குமதி செய்வதற்கான உரிமத்தை ஒன்றிய அரசு வேறு ஒருவருக்கு கொடுத்ததாக செய்தி. இதெல்லாம் அதற்கு முன்பு இதே அர்ஜுன் கோபால் என்கின்ற நபர் பல்வேறு காரணங்களுக்காக வெளியில் சொன்ன செய்தி தான். உடனேதான் அவர் என்ன பண்றாரு, முதல்ல சீன பட்டாசுகளை தடை செய்யணும், சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிற பட்டாசுகளை தடை செய்யணும்னு தான் போறாரு. அப்படியெல்லாம் தடை செய்ய முடியாது என்று நீதிமன்றம் உத்தரவு தந்ததற்கு பிறகுதான் பட்டாசை வெடிக்க கூடாதுன்னு போறாரு. அவருடைய பர்சனல் அஜெண்டா, பாஜகவினர் ஆர் எஸ் எஸ் காரர்களினுடைய பர்சனல் அஜெண்டாவுக்கு இவர்கள் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள் என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம். இவர்களே பட்டாசு வெடிக்கக்கூடாது என்று மனுவை போடுகிறார்கள் தன்னுடைய சொந்த நோக்கத்துக்காக. நல்லா புரிஞ்சுக்கணும், பொது நோக்கம் என்பது வேறு, அது யார் வேண்டுமானாலும் செய்யலாம். நம்ம அவங்க மத வழிபாட்டுக்குள்ள போகிறதுக்கு நமக்கு எந்த உரிமையும் இல்லை என்றுதான் நான் புரிந்து கொள்வேன். அது நமக்கு தேவையற்ற வேலை என்றுதான் நான் சொல்வேன். அதே நேரத்துல இவர்களே அந்த வழக்கை பதிவு செய்துவிட்டு இவர்களே தனிப்பட்ட முறையில் அந்த வழக்குக்காக தங்களுடைய சுயலாபத்துக்காக அந்த வழக்கை பதிவு செய்தது மட்டும் இல்லாம அண்ணாமலை போன்றவர்கள் என்ன பேசுறார்கள், கிறிஸ்தவ மிஷினரியில இந்த மாதிரி பணத்தை வந்து இறைத்து இப்படிப்பட்ட வழக்குகளை நடத்தி இந்துக்களினுடைய பண்டிகைகளை சீர்குலைக்க முயற்சிக்கிறாங்கன்னு சொன்னதோட இது அஃபென்ஸ் ஆகுது. அஃபென்ஸ் ஆனோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சேலம் மாநகர காவல் ஆணையரிடத்துல ஒரு பெட்டிஷனை கொண்டு போய் சமூக ஆர்வலராக இருக்கிற piyush manush கொடுக்கிறாரு. piyush manush கொடுத்தோன்னா அவரு மூணு செக்ஷனை ப்ரிஃபர் பண்ணி அந்த மனுவுல குறிப்பிடுறாரு. ஒன்னு ஐபிசியினுடைய நூத்தி ஐம்பத்தி மூன்று, இன்னொன்று ஐநூத்தி ஐந்து, அடுத்து ஐபிசியினுடைய நூத்தி இருபது ஏ. இந்த மூணு செக்ஷன்ல வழக்கு பதிவு பண்ணணும். சமூகத்தில் இரண்டு சமூகங்களுக்கு இடையே பிளவுபடுகிற ஒரு சூழலை உருவாக்குவது, சமூக அச்சுறுத்தலை உருவாக்குவது, அதே போன்று பொது கலவரங்களுக்கு வித்திடுகிற வகையில் பேசுவது என்று இந்த மூன்று பிரிவுகள்ல வழக்கு பதிவு பண்ணணும்னு சொல்றாங்க. அதுல ரொம்ப குறிப்பா என்னன்னு சொன்னா, ஐபிசி நூத்தி ஐம்பத்தி மூணுல நீங்க வழக்கு பதிவு பண்ணணும் அப்படின்னு சொன்னா நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, காவல் ஆணையரகமாக இருந்தாலும் சரி, காவல்துறையாக இருந்தாலும் சரி, மாநில அரசினுடைய ஒப்புதல் தேவைப்படும். மாநில அரசினுடைய ஒப்புதல் இல்லாம ஐபிசி நூத்தி ஐம்பத்தி மூணு பிரிவுல நீங்க வழக்கு பதிவு செய்ய முடியாது. உடனே என்ன பண்றாங்க, மாநகர காவல் ஆணையர் வந்து இந்த வழக்கை பதிவு செய்ய முடியாது அப்படின்னு சொன்னோன்னே இவர் கோர்ட்டுக்கு ஒரு டைரக்ஷனுக்கு போறாரு. piyush manush சேலம் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்துக்கு ஒரு டைரக்ஷன் போனோன்னு மாவட்ட அமர்வு நீதிபதிகளும் இதே செய்தியை சொன்னதற்கு பிறகு அவர் தமிழ்நாடு அரசை அணுகுகிறார். தமிழ்நாடு அரசு இரண்டு வார காலத்துக்குள் இந்த வழக்கை இந்த பிரிவில் பதிவு செய்து கொள்ளலாம், எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று சொல்லி ஒரு அனுமதி கடிதத்தை வழங்கியதற்கு பிறகு மூன்று பிரிவுகள்ல வழக்கு பதிவு பண்றாங்க. இப்ப அண்ணாமலை என்ன புரிஞ்சுக்கிறாருன்னா, மாநகர காவல் ஆணையர் வந்து நமக்கு எதிராக வழக்கு பதிவு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு, எனவே தமிழ்நாடு அரசிடத்துல நாம போய் இந்த விஷயத்தை இப்ப கேட்டோம்னு சொன்னா தமிழ்நாடு அரசு நிச்சயமாக இந்த வழக்குக்கு ஆதரவாக நம்மோடு இருக்கும், முருகன் மாநாடெல்லாம் நடத்திட்டாங்க, எனவே இந்த விஷயத்துல நம்ம கூட இருப்பாங்கன்னு ஒரு தவறான கணக்குக்கு வர்றார். இந்த அரசு என்று இல்லை, இவர்களுடைய கைப்பாவையாக இருந்த எடப்பாடி பழனிசாமி அரசாக இருந்தாலும் சரி, நூத்தி ஐம்பத்தி மூன்றாவது பிரிவை பயன்படுத்துகிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக அதற்கு ஒப்புதல் அளித்துத்தான் ஆக வேண்டும். ஏன்னா காரணங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அந்த நூத்தி ஐம்பத்தி மூன்றாவது பிரிவுல ரொம்ப தெள்ள தெளிவா ஒரு வார்த்தைய அரசியலமைப்பு சட்டம் கோடிட்டு காட்டுது. அதுல என்ன சொல்லுதுன்னா, whoever malignantly by doing the provocation will cause the offense of rioting. யார் ஒருவர் திட்டமிட்டு சமூக கலவரத்தை தூண்டுவதற்கான சில காரியங்களை செய்கிறாரோ அவரை இந்த சட்டத்தின் கீழ் கைது செய்து குறைந்தபட்சம் ஆறு மாதத்திலிருந்து அதிகபட்சமாக ஐந்து வருடம் வரை சிறையில் அடைக்க முடியும். அதற்கு மாநில அரசினுடைய ஒப்புதல் தேவை என்பது இந்த சட்டத்தினுடைய விதி. எனவே அந்த வழக்கை பதிவு செய்து விடுகிறார்கள். பதிவு செய்த உடனே இவர் என்ன பண்றாரு, உடனடியா உயர் நீதிமன்றத்துக்கு போறாரு. உயர் நீதிமன்றத்துக்கு போய் இந்த பிரிவுகளின் கீழ் என் மேல வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க, இதற்கு வந்து நீங்க ஒரு இடைக்கால தடை விதிக்கணும், இந்த வழக்கை என் மேல் பதிவு செய்ததற்கு எந்த முகாந்திரமும் இல்லைன்னு சொன்னோன்னே உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இந்த வழக்கை விசாரிச்சுட்டு என்ன சொல்லிடுறாருன்னு சொன்னா, எல்லா சாட்சிகளும் மிக சரியாக இருக்கிறது, எனவே இந்த வழக்குக்கான முகாந்திரம் இருப்பதால் இந்த வழக்கை நிறுத்தி வைப்பதற்கோ இடைக்கால தடை விதிப்பதற்கோ நீதிமன்றம் தயாராக இல்லை. நல்ல வார்த்தையை புரிஞ்சுக்கணும் நீங்க. நீதிமன்றம் நிறுத்தி வைப்பதற்கோ தடை விதிப்பதற்கோ தயாராக இல்லைன்னு மட்டும் ஆனந்த் வெங்கடேசன் நீதிபதி அவர்கள் முடித்திருந்தால் பிரச்சனை இல்லை. கமா அடுத்த வரியில அவர் சொல்றாரு, இந்த வழக்கு விசாரணையை உடனே துவங்கிட வேண்டும் என்று சேலம் மாவட்ட நீதிமன்றத்துக்கு உத்தரவு பிறப்பிக்கிறோம்னு சொல்றாரு. நீ தடை கேட்டு போன, தடை செய்ய முடியாதுன்னு சொன்னது மட்டும் இல்ல தம்பி, இந்த வழக்கை வேகமா விசாரிக்க சொல்றேன் நானுன்னு சொல்லி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இந்த வழக்குக்கு ஒரு டைரக்ஷனை கொடுத்தோன்னா வழக்கு விசாரணை வேகம் எடுக்குது. வேகம் எடுத்தோன்னா இவருக்கு நேர்ல ஆஜராக சொல்லி சம்மன் அனுப்புறாங்க சேலம் மாவட்ட நீதிபதி.
சேலம் மாவட்ட நீதிபதி இவருக்கு சம்மன் அனுப்பிய உடனே இப்ப என்ன பண்றாருன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாரு. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் என்ன சொல்றாரு, இதற்கு தடை விதிக்கணும்னு கேட்டோன்னே அங்கேயுமே என்ன சொல்லிடுறாங்கன்னா டெம்பரவரி ஸ்டே, இடைக்கால தடை விதித்து விட்டு இந்த வழக்கு செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்படும் என்று ஏப்ரல் மாதம் சொல்லிவிடுகிறார்கள். ஏப்ரல் இருந்து செப்டம்பர் வரை அண்ணாமலை மௌனமாகவே இருந்தார். அண்ணாமலை இப்போது ஊரில் இல்லை, அமெரிக்கா போய்விட்டார். நீங்க கூட ரொம்ப அழுத்தமா படிப்பதற்காக அண்ணாமலை போயிருக்கிறார்னு அழகா சொன்னீங்க. அதையே நானும் ஏற்கிறேன், நம்புறேன். அண்ணாமலை இப்போது ஊர்ல இல்லை, ஏதோ வெளிநாட்டுக்கு போயிட்டார். எந்த ஊருக்கு போனார் என்பது கூட இப்போது வரை சர்ச்சையாகவே நீடித்திருக்கிற காரணத்தால் எந்த ஊருக்கு போனார்னு எனக்கும் தெரியாது, நானும் பதிவு செய்ய விரும்பல. இப்ப என்ன சொல்றாங்க, செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வழக்கு விசாரணைக்கு வந்தோடனே அண்ணாமலை தரப்பிலிருந்து ஆஜராகக்கூடிய வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, இதுல தமிழ்நாடு அரசையும் ஒரு பிரதிவாதியாக சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள். இது ஒரு வகையில இழுத்தடிக்கிற நடவடிக்கை. இன்னொன்று, சேலம் மாநகர ஆணையர் வந்து இந்த வழக்கை எடுக்காம நிறுத்தி வச்சார் இல்லையா, எனவே இது அது போன்ற ஒரு ஆதரவான நடவடிக்கையாக இருக்கும் என்று அவர் நினைக்கிறார். உண்மையிலேயே நீங்கள் வேண்டுமானால் பாருங்கள்.
அதுலதான் ஒரு கேள்வி வருது என்னன்னா, பியூஷ் மனுஷுமே அதான் சொல்றாரு, தமிழ்நாடு அரசை இதுல வந்து சேர்க்கவே தேவையில்ல, ஏன்னா தமிழ்நாடு அரசு அனுமதி கொடுக்குறது அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசை இவர் திட்டினாரு அண்ணாமலை. இப்போ வந்து திடீர்னு இந்த வழக்குல தமிழ்நாடு அரசே ஒரு மனுதாரரா சேர்க்க சொல்லி சம்பந்தம் இல்லாம சொல்றாரு. உச்ச நீதிமன்றமும் இப்ப தமிழ்நாடு அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க. தமிழ்நாடு அரசு இப்ப மனு தாக்கல் பண்ண போறாங்க. ஒருவேளை தமிழ்நாடு அரசு அண்ணாமலைக்கு ஆதரவாக நின்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக நாங்க எதிர்த்து நிற்போம். ஆனா தமிழ்நாடு அரசு நியாயத்தின் பக்கம் நிற்கும் என்று நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி piyush manush சொல்றாரு. தமிழ்நாடு அரசு என்ன நிலைப்பாடு எடுக்கும் அப்படின்னு சொல்லி பாக்குறீங்க?
நிச்சயமாக தமிழ்நாடு அரசு தானே அனுமதி அளிச்சது. இப்ப ஒரு அரசு சார் முன்னுக்கு பின் முரணாக பேச முடியாது. ஏன்னு சொன்னா இந்த வழக்கு பதிவு செய்யப்படுகிற போது மூன்று பிரிவுகளை குறிப்பிட்டு இந்த வழக்கை பதிவு செய்யணும்னு piyush manush வழக்கு போட்டாரு. அதுல ரொம்ப குறிப்பா பியூஷ் மனுஷே ரொம்ப தெளிவா சொல்றாரு, ஐபிசி நூத்தி ஐம்பத்தி மூணு வந்து அவங்க வந்து பயன்படுத்தணும், பிரயோகிக்கணும்னு சொன்னா குற்றவாளிக்கு எதிராக அல்லது குற்றம் சுமத்தப்பட்டவருக்கு எதிராக பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் மாநில அரசினுடைய ஒப்புதலை கேட்க வேண்டும் என்பது விதி. மாநில அரசினுடைய ஒப்புதலை கேட்கிறாங்க. நீதிமன்றத்திலேயே அரசு தன்னுடைய அனுமதியை தருகிறது. தந்தது வந்து மாநகர காவல் ஆணையரகத்துல இல்ல. நீங்க நல்லா அதை தான் புரிஞ்சுக்கணும். மாநகர காவல் ஆணையர் வழக்கு பதிவு செய்யலன்னு சொன்னோன்னா அவர் என்ன பண்றாரு, மாவட்ட அமர்வு நீதிமன்றத்துக்கு போறாரு. அப்ப மாவட்ட அமர்வு நீதிமன்றத்துலதான் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் போய் தமிழ்நாடு அரசுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, நிச்சயமாக இந்த வழக்கை இந்த பிரிவில் தொடரலாம் என்று சொல்லி ஒப்புதலை அளித்ததற்கு பிறகு இப்ப தமிழ்நாடு அரசிடம் நீங்க வந்து உங்களையும் இந்த வழக்குல சேர்த்துக்கங்கன்னு சொல்றதுல நியாயம் இல்லை. ஆனாலும் அவர்கள் கேட்கிறார்கள். நிச்சயமாக தமிழ்நாடு அரசு மாற்றி பேசுவதற்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா மாறி பேசிடுச்சுன்னு சொன்னா பியூஷ் மனுஷ் சொன்னது மாதிரி ஏற்கனவே நீங்க அனுமதி கொடுத்துட்டு இப்பவே எப்படி நீங்க மாத்தி பேசுறீங்கிற கேள்வியை எதிர்தரப்பிலிருந்து கேட்பார்கள். இன்னொன்று, எதற்காக மாத்தி பேசணும்? தமிழ்நாடு அரசுக்கோ அல்லது தமிழ்நாடு முதலமைச்சருக்கோ அப்படி ஒரு நிலைமை இருக்கா? மாறி பேசணும்ன்ற கட்டாயம் இருக்கா? இல்ல. ஏன் அண்ணாமலை பேசியது என்பது உண்மை. வழக்கு பதிவு செய்த நபர் யார் என்பது எல்லா தகவல்களும் உள்ளங்கை நெல்லிக்கனி போல இருக்கு. அர்ஜுன் கோபால் என்கிற அந்த நபர் யார் என்பது எல்லோருக்கும் தெரியும். அவர் சீன பட்டாசுக்கு எதிராக வழக்கு தொடுத்தவர் என்பதும் எல்லோருக்கும் தெரியும். அதன் பிறகு பட்டாசே கூடாது என்று சொன்னதும் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் திட்டமிட்டு அண்ணாமலை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இன்னொரு விஷயமும் இருக்கு. அண்ணாமலை மேல தவறான அவதூறு பரப்பியதாக இந்த ஒரு குற்றச்சாட்டு மட்டுமல்ல, மேலும் இரண்டு குற்றச்சாட்டுகளை சொல்லி தமிழ்நாடு அரசின் சார்பிலேயே வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதுங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. ஒன்று, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனார் வந்து அண்ணாவுக்கு எதிர்வினையாற்றினார் என்று சொல்லி வரலாற்றை திரித்து ஒரு செய்தியை பேசினார். அந்த வழக்கிலும் தமிழ்நாடு அரசு மனு தாக்கல் செய்திருக்கிறது. அண்ணாமலைக்கு எதிரான வழக்கு நிலுவையில் இருக்கு. ஒன்று. இன்னொன்று, உங்களுக்கு நன்றாக நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன். திருவாரூர் மாவட்டத்துக்கு அண்ணாமலை ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வந்தார். அவர் ஒரு பஸ் பயணம் போறதுக்காக புறப்பட்டு வந்து இந்த பெரிய பெரிய யூடியூப் சேனல் எல்லாம் கமர்ஷியலா கூட்டு போய் கவரேஜ் எல்லாம் கொடுத்தாங்க இல்லையா? அந்த பயணத்துல அவர் திருவாரூர் மாவட்டத்துக்கு வரும்போது ஒரு இஸ்லாமியர் ஒருவர் தன்னுடைய கட்சியில சேர்ந்துட்டாரு, தனக்கு ஆதரவாக குரல் எழுப்புறாருன்னு சொல்லி அந்த யூடியூப் சேனல்ல அந்த வீடியோ எடுத்து ரொம்ப வைரலா பரப்புனாங்க. கடைசியில் அவர் யாருன்னு பார்த்தா அவர் ஒரு பிறப்பிலேயே ஹிந்து, இப்போதும் பிராக்டிசிங் ஹிந்துவாகவே இருக்கிறார். நீங்க அவர் கட்சியில சேர்த்துக்கிறதுல எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. ஆனா அவருக்கு தொப்பி அணிவித்து அவரை ஒரு இஸ்லாமியர் என்று சொல்லி நீங்கள் அவரை அடையாளப்படுத்தியதனுடைய நோக்கம் என்ன? அப்போ அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களிடத்துல ஏதோ ஒரு அச்ச உணர்வை விதைப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள். நல்ல விஷயம் நடந்துருச்சு, நீங்க ஒரு இஸ்லாமியரா ஒருத்தர் அடையாளப்படுத்திட்டீங்கன்னு நம்ம எடுத்துக்கிட்டா கூட, ஒருவேளை அங்க ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்திருந்தால், அங்க ஏதாவது தவறுகள் நடந்திருந்தால் நீங்க உடனடியா இந்த குற்றச்சாட்டை இஸ்லாமியர்கள் பக்கம் திருப்பிடுவீங்க, வழக்கமா செய்யறது மாதிரி. எனவே இது குறித்த ஒரு பொதுநல வழக்கு ஒன்றும் திருவாரூர் மாவட்ட கண்காணிப்பாளர் இடத்துல பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கும் நிலுவையில இருக்கு. முன்னுக்கு பின் முரணா சமூகத்துல ஒரு பிளவுபடுத்துகிற வேலையை செய்வதும், அதே போன்று சமூக அமைதிக்கு பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிற வகையில் பேசுவது என்பது அண்ணாமலைக்கு புதியதல்ல. அண்ணாமலை மீது வழக்கு தொடுப்பது என்பதும் தமிழ்நாடு அரசுக்கு புதிய விஷயம் இல்லை. இந்த மூன்று விஷயங்கள் பொதுவான பேசுபொருளாகி இருக்கிற காரணத்தால் இதை சொல்றோம். இன்னும் எத்தனை காவல் நிலையங்கள்ல எவ்வளவு வழக்கு இருக்குன்னு தெரியலையே. எல்லா வழக்குகளையும் நீங்க தூசி தட்டி எடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா அது ஒரு டசன்களை தாண்டிடும். எனவே அண்ணாமலை இந்த விஷயத்தில் தமிழ்நாடு அரசை அழைத்திருப்பது என்பது இந்த வழக்கை நீட்டித்துக் கொள்வதற்கு, இந்த இடைக்கால தடை இருக்கு இல்லையா, இதை இன்னும் கொஞ்ச நாள் நீட்டிக்கலாம். இந்த தடையை இப்படியே நீட்டிச்சுக்கிட்டே போனா உச்சநீதிமன்றத்தினுடைய அமர்விலேயே இதை அப்படியே பேசி இதை ஏதாவது ஒரு வகையில செட்டில் பண்ணிக்கலாம்னு அவர் முயற்சி செய்யறார். காரணம் என்னன்னா, ஏப்ரல் மாசம் இடைக்கால உத்தரவு, மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இத்தனை நாட்கள் தள்ளி வைக்க வேண்டிய கட்டாயம் என்ன இருக்கு? அப்போ திட்டமிட்டு உச்சநீதிமன்றத்தில் ஏதோ ஒரு காய் நகர்த்தல் வேலையை இவர்கள் செய்கிறார்கள். இந்த வழக்கை காலதாமதிப்பதற்காக, காலதாமதம் செய்ய வேண்டும் என்பதற்காகவே தமிழ்நாடு அரசை ஒரு மனுதாரராக கோருகிறார். தமிழ்நாடு அரசை ஒரு மனுதாரராக கோரியதே அவருக்கு தனக்குத்தானே வச்சுக்கிட்ட ஆப்புன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். நாளைக்கு தமிழ்நாடு அரசு மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்துல என்ன அபிடவிட்டை தாக்கல் பண்ணாங்களோ, எந்த அனுமதியை கொடுத்தார்களோ அதை அப்படியே மீண்டும் உச்சநீதிமன்றத்திலும் கொடுக்க போகிறார்கள். அண்ணாமலை இன்னும் வசமாக சிக்கிக் கொள்ளப் போகிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ஒரு பக்கம் வந்து தமிழ்நாடு அரசை வந்து நான் தான் மிகப்பெரிய அளவுல எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி பிம்பத்தை காட்டுறாரு அண்ணாமலை. இன்னொரு பக்கம் இது போன்ற தமிழ்நாடு அரசையும் மனுவுல ஏத்துக்குங்கன்னு சொல்வதன் மூலமாக எப்படி புரிந்து கொள்வது? மறைமுகமாக முதலமைச்சர் ஸ்டாலினிடம் என்னை காப்பாத்துங்க, நான் உங்கள்கிட்ட சரண்டர் ஆகிறேன்னு சொல்லிட்டு மறைமுகமாக சரண்டர் ஆகக்கூடிய வேளையில் அண்ணாமலை ஈடுபடுகிறாரா? மறைமுகமாக திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்த விரும்புகிறாரா? அதனாலதான் இந்த இழுத்தடிப்பு வேலையை அவர் பண்றாரான்ற கேள்வி வருதுல.
இந்த வழக்கை ரொம்ப ஈஸியா முடிக்க முடியும் சார். அண்ணாமலை பிராக்டிசிங் ஆர்எஸ்எஸ் தான், பை பர்த் ஆர்எஸ்எஸ் கிடையாது. எனவே அவர் பரம்பரை ஆண்டி அல்ல, பஞ்சத்துக்கு ஆண்டியானவர் தான். சாவர்கரினுடைய வழியில் ஆமாங்க ஐயா, நான் பேசுனது தவறுதான், எனக்கு கிடைக்கப்பட்ட செய்திகளை வைத்து நான் பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, இனிமே இது மாதிரி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு அபிடவேட்டை தாக்கல் பண்ணிருந்தா ஐநூறு ரூபா அபராதம் செலுத்திவிட்டு இந்த வழக்கில் இருந்து விடுதலை பெற்று வந்திருக்கலாம். இந்த வழக்கையும் நீதிமன்றம் முடித்து வைத்திருக்கோம். நம்ம அண்ணன் மேலாண்மை குழுவுக்கு தலைமை தாங்குகிற அண்ணன் ஹெச் ராஜா செய்யலையா? ஹைகோர்ட்டாவது இன்னொன்னு ஏதோ ஒண்ணு சொல்லி அசிங்கமான வார்த்தையை சொல்லி கேட்டாரு. என் குரலே இல்லைன்னாரு. டெஸ்டிங் அனுப்பிச்சிருவோம் நாங்க நீதிபதிகள். உடனடியா என்ன சொன்னாரு? ஐயா மன்னிச்சிருங்கய்யா, நான் இனிமே அப்படியெல்லாம் செய்ய மாட்டேங்கய்யா, நான் சட்டத்தை மதிக்கிறவன் சொன்னாரு. விடுதலை பண்ணிட்டாங்க. அவர் வழியில் போயிருக்கலாம். அதனாலதான் நான் சொன்னேன், அவர் பரம்பரை ஆர் எஸ் எஸ் காரர், இவர் பஞ்சத்துக்கு ஆர் எஸ் எஸ்க்கு போனவர். எனவே இந்த வழக்கை ரொம்ப எளிதாக முடித்திருக்க முடியும். இப்ப பிராக்டிசிங் தானே, அதனால இப்ப என்ன பண்றாருன்னா வேறு வேறு வகையில அந்த வித்தைகளை கத்துக்கிறாரு. சரண்டர் ஆகிற வித்தையை எப்படி கால காலில் விழுவுறது, உடனடியாக எப்படி வந்து அந்தர் பெல்ட்டி அடிக்கிறதுங்கிறதெல்லாம் இப்ப கத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா வர்றாரு. ஒரு பக்கம் நான் தமிழ்நாடு அரசுக்கு எதிராக செயல்படுறேங்கிறது, தமிழ்நாடு அரசினுடைய தவறை சுட்டி காட்டுறேன்றது, இன்னொரு பக்கம் பாஜகவுக்கும் திமுகவுக்கும் தான் தமிழ்நாட்டுல களம் நேர் எதிராக அமைந்திருக்கிறது, நாங்க ரெண்டு பேரும் தான் நேர் எதிரிங்கிறது. உச்ச நீதிமன்றத்துல போய் யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லி நேரா தமிழ்நாடு அரசையும் நீங்க கூப்பிட்டு விசாரிங்கய்யா, தமிழ்நாடு அரசுகிட்டயே கேளுங்கய்யா அப்படின்னா, அது எப்படின்னா இந்த வாத்தியார்ட்ட போய் சொல்லுவாங்க, சார் அவரை கூப்பிட்டு கேளுங்க சார், நான் அப்படியெல்லாம் பண்ணவே இல்லை சார் அப்படின்னா அவர் உடனே சொல்ல, இல்ல இல்ல சார் அவன் தான் சார் பண்ணான்னு. இப்ப அந்த கதையை ஆக போகுது. தமிழ்நாடு அரசு வந்து உச்ச நீதிமன்றத்தில் சொன்னதற்கு பிறகுதான் இன்னும் இந்த வழக்கினுடைய அழுத்தம் அண்ணாமலைக்கு மிக விரைவில் பெரிய நெருக்கடியாக வந்து சேரும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஏன்னா இந்த வழக்கு ஒன்றும் சாதாரணமான வழக்கு இல்லை.
பார்ப்பதற்கு வேண்டுமானால் பெரிய பேசுபொருளாகாத வழக்காக தெரியலாமே தவிர மூன்று பிரிவுகள்ல போட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே ஹைகோர்ட்டுடைய டைரக்ஷன் ஒண்ணு ரொம்ப கவனமா பார்க்க வேண்டியது இருக்கு. அதனாலதான் நான் ரொம்ப அழுத்தமா சொன்னேன். இடைக்கால தடை விதிக்க முடியாதுன்னு சொல்லி இருந்தா பிரச்சனை இல்லை. ஆனா நீதிபதி அவர்கள் என்ன சொன்னார், ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் என்ன சொன்னாரு, உடனடியாக இந்த வழக்கு விசாரணையை தீவிரப்படுத்தணும்னு உத்தரவு போட்டார். ஏன் அந்த டைரக்ஷனை கொடுக்கணும்? அப்போ இது சென்சிட்டிவான கேஸா இருக்கு, இந்த இஷ்யூ சென்சிட்டிவா இருக்குங்கிறதுனாலதான் அந்த முயற்சியை அவர் எடுத்திருக்கிறார். எனவே நிச்சயமாக உச்சநீதிமன்றத்தில் அண்ணாமலைக்கு ஒரு மிகப்பெரிய பேராபத்து சூழப்போவதற்கான காட்சிகள் அருகில் வந்துவிட்டது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
வெறுப்பு பேச்சை தடுக்க வேண்டும் என்பதற்காக தான் உச்ச நீதிமன்றம் இந்த பிரிவு நூத்தி ஐம்பத்தி மூணு ஏவை வந்து மிக தீவிரப்படுத்தினாங்க. தமிழ்நாட்டு அரசுக்குமே இந்த பிரிவு நூத்தி ஐம்பத்தி மூணு என்பது முதல் வழக்காக அண்ணாமலை வந்து சிக்கியிருக்கிறார். ஆளுநர் ரவி அவர்கள் விவகாரத்திலேயே தமிழ்நாடு அரசு மிக நேர்மையாக செயல்பட்டு கோர்ட்ல அவரை எதிர்த்து நின்றது. இப்ப சமீபத்துல சிறைவாசி விஷயத்தில் கூட ஆளுநர் அவர்கள் கையெழுத்து போடாமல் விட்டது தவறுதான் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு வாதம் வச்சதை நம்ம பார்த்தோம். அந்த வகையில அண்ணாமலை தற்போது தமிழ்நாடு அரசை சேர்க்க சொல்லி மனு போட்டாலும் தமிழ்நாடு அரசு மிக நேர்மையாக இந்த விஷயத்தில் நடந்து கொள்ளும் அப்படின்னு தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய பார்வையா இருக்கு. நீங்கள் சொல்வதை போல வெறுப்பு பேச்சு பேசியதற்காக ஐந்து ஆண்டு வரை சிறை தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த பிரிவு சொல்லுது. அது போன்ற ஒரு பிரிவை அண்ணாமலை மீது இறக்க வேண்டும் என்றால் இரண்டு மதங்களுக்கிடையே போகிற போக்கில் வெறுப்புணர்வை கக்கி விட்டு சென்றவருக்கு இது ஒரு பாடமாக அமைய வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய கோரிக்கையா இருக்கு. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேரிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.